Hi, hello friends. Good afternoon, good evening. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் புதினா சட்னி செஞ்சுருக்காங்க. அலர்மதி பார்க்குறீங்களா? புதினா சட்னி.
போயிடும்.
புதினா சட்னி யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
இந்த பாரு, இப்ப பாரு.
சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா புதினா சட்னி? சாதம், அப்புறம் அடுத்த தட்டில் இருக்கிற எக்கு. இதான் இன்னைக்கு தொட்டுக்கிறதுக்கு.
டென்ஷன் ஏத்தாதம்மா. ஒழுங்கா தின்னுட்டே
நிறைய முட்டை சாப்பிடுறா.
ஆ, சரி சரி, சாப்பிட்டு எழுகு, டைம் ஆகுது.
புதினா சும்மா கிடைக்குதுன்னு அதை வச்சு சட்னி அரைச்சி அரைச்சி வச்சுட்டா எப்படி?
சும்மா கடிக்குது.
சும்மா கிடைக்குது.
ம், உனக்கு சும்மா கிடைக்குது. அங்க நீ
கம்மி ரேட்டில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு.
அங்க நாத்து விட்டு வச்சிருக்கிறது இவர்.
கம்மி ரேட்டில் கிடைக்குதுன்ட்டு வாங்கி எட்டுன்னு வந்து அரைச்சி அரைச்சி வச்சுட்டா எப்படி சொல்ல?
உனக்கு கம்மி ரேட்லயா? உனக்கு யாரா டே கொடுக்குறதுடி?
சரி, பஜ்ஜிக்கு இதே மாதிரி சட்னி அரைச்சிடலாம்ல? அதில் புதினா சட்னி நல்லா தானே இருக்கு, சொல்ல. ம்.
என்ன பண்றேனே தெரியல.
அப்படி சாப்பிட்டேன்.
புதினா சட்னி எப்படி அரைச்சி எடுத்துகிட்டு போகலாமா என்னன்னு கேட்குறேன் உங்ககிட்ட.
அது ஒன்று தான் இங்கே கம்மியாக்குதுன்னா எல்லாம் மேலே பேக் ஆயிடுச்சு.
ம்.
ஒன்னே வந்து சாப்பிடு.
ஏன் மூக்கு அப்படி முக்கடி மூக்காகுது?
போயிடாதே, முக்குடி முக்கு தான்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
அப்பா.
தான் நான் லஞ்சு சாப்பிட்றேன், 3 மணி ஆகுது.
லிவிக்கு மூக்கு எப்படி இருக்குதுன்னு அம்மாவுக்கு வருது. அம்மாக்கும் லிவிக்கு.
நீ ஒப்பந்தம் போ.
ரா ஜிலேபி கொண்ட.
அம்மா போயிட எடுத்துன்னு சும்மா வந்து எடுத்துன்னு.
நேரத்துக்கு அப்படி மறிக்கிற.
ஏ.
ஏவா.
ஏ.
ஏவா, இது ஒரு மொட்டைக்கு ரெண்டு முட்டை.
எடுத்துட்டு போயிடாடே சில கடு
ஏய், அழகா ஜிலேபி கொண்ட அழகா தெரியுது.
இங்க பாரு மாமா, கடுப்பு ஏத்திட்டு உக்காந்துங்க தான் எடுன்னு சில என்ன பண்ணிருக்கிறேன் இப்ப இங்க?
ஓகே, கடும் கோபமாக இருக்கிறார்கள் மக்கள், அதனால் ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.